ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆண்டாள் பாட்டி கதை சொல்லுகிறாள். துருவ சரித்திரம். வசுதாவும் ஸ்ரீவத்சனும் என் அருகில் வந்து அமர்ந்தனர். பாட்டி, நீங்கள் எங்களுக்கு கதை சொல்லி ரொம்ப நாளாகிவிட்டது என்றாள் Vasudha. Srivatsan once upon a time என்று சொல்லி சிரித்து கொண்டான். ஆமாம், நீங்கள் இருவரும் எக்ஸாமுக்கு படித்து கொண்டிருந்தீர்கள் இல்லையா என்றேன். உடனே வசுதா, ஆமாம் பாட்டி, இப்பொழுது நாங்கள் ஃப்ரீ தான் என்றாள். நான் உடனே உங்களுக்கு துருவ சரித்திரத்தை சொல்லுகிறேன் என்றேன். ஓகே பாட்டி என்றனர் குழந்தைகள். சுவாயம்பூ மனு என்பவரும் சதரூபை என்ற இருவரும் தான் முதன் முதலாக மனித குலத்தில் தோன்றியவர்கள் என்பது நமது புராணங்களில் சொல்லப்படுகிறது என்றேன். அவர்களுக்கு உத்தானபாதர் என்பவர் பிறந்தார். அவருக்கு இரண்டு மனைவிகள். வசுதா குறுக்கிட்டு, ஏன் பாட்டி இரண்டு மனைவிகள் என்றாள். அது புராண காலம் அம்மா. இப்போது நாம் கடைபிடிக்கும் பண்பாடு ஒருவனுக்கு ஒருத்தி என்பது எல்லாம் பிற்பாடுதான் வந்தது வசுதா என்றேன். அப்படியா என்றாள் வசுதா. முதல் மனைவி சுநீதி என்பவள். அவளுக்கு துருவன் மகனாக பிறந்தான். இரண்டாம் மனைவி சுருச்சி என்பவள். அவளுக்கு உத்தமன் என்பவன் மகனாக பிறந்தான். ராஜா உத்தானபாதர் முதல் மனைவி சுநீதியிடம் அன்பு காட்டாமல் வெறுத்து வந்தார். அவளும் பகவானின் திருவடியே கதி என்று உலக இன்பங்களில் ஈடுபடாமல் இருந்தாள். தன் பெயருக்கு ஏற்ப சிறந்த நீதியுடன் விளங்கினாள். இரண்டாவது மனைவியிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்த உத்தானபாதர் ஒரு சமயம் உத்தமனை தன் மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தார். அதை ஐந்து வயது சிறுவனான துருவன் கண்டு ஓடி வந்து தன் தந்தையின் மற்றொரு மடியில் அமர முயற்சி செய்தான். அருகிலிருந்த சுருச்சி அவனை தந்தையின் மடியில் உட்காரக்கூடாது என்று தடுத்து, மேலும் அழுத்தம் திருத்தமாக, என் வயிற்றில் நீ பிறந்திருந்தால்தான் உனக்கு உன் தந்தையின் மடி கிடைக்கும், உனக்கு இப்போது அதற்கு தகுதி இல்லை என்றாள் சிற்றன்னை. குழந்தை சிறுவன் பரிதாபமாக, அப்பாவின் மடியில் நான் உட்கார வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். அதற்கு அவள், நீ காட்டிற்கு போய் தவம் செய்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொள், மறுபிறவியிலாவது எனது வயிற்றில் பிறக்க வேண்டும் என்று கோ என்று கோபமாக கூறுகிறாள். ஸ்ரீவத்சன் முகம் மிகவும் வாடிவிட்டது. மிகுந்த கோபத்துடன், நான் அங்கு இருந்தால் அந்த உத்தமனை கீழே தள்ளிவிட்டு விடுவேன் என்றான். ஸ்ரீவத்சா, துருவனின் அம்மா அவனுக்கு எப்படி அறிவுறுத்துகிறாள் பாரேன். சில சமயம் நாமும் கூட கோபத்தை விட்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தால் நல்லதே நடக்கும். பொறுமை மிகவும் முக்கியம் கண்ணு என்றேன். உத்தானபாதரோ மனைவிக்கு வசப்பட்டவராய் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தந்தையும் தன்னை உதாசீனம் செய்வதைக் கண்டு துருவன் அழுது கொண்டே தன் தாயிடம் சென்று நடந்த விஷயங்களை சொல்லுகிறான். அவளும் வருந்தி, என் வயிற்றில் நீ பிறந்ததால் தான் உனக்கு இந்த நிலை, எனவே நம் கர்ம பலன் என்று எண்ணி பகவான் திருவடிகளே சரணம் என்று இருக்க வேண்டும். முன் ஜென்ம பாவமே இதற்கு காரணம் என்று பழியை தன்மேலேயே ஏற்றுக்கொண்டு இதனால் சிற்றன்னையை வெறுக்க வேண்டாம் என்கின்றாள். மனிதா குறுக்கிட்டு, பகைவர்களிடம் அன்பு காட்ட வேண்டும் இல்லையா என்றாள். ஆமாம் வசுதா, நாள் அளவில் அவர்களும் மனம் மாறலாம் இல்லையா என்றேன். துருவன் தாயின் உபதேசத்தை கேட்டு திடமான மனத்துடன் காட்டிற்கு தவம் செய்ய கிளம்புகிறான். அப்பாவின் மடி தம்பிக்கே இருக்கட்டும், அதைவிட பெரிய மடியை நான் பற்றி கொள்கிறேன் என்று கிளம்ப யாரும் அவனை தடுக்கவில்லை. அப்பாவினால் உதாசீனப்படுத்தியவனை ஊரார்களும் கண்டுகொள்ளவில்லை. அவனை சமாதானப்படுத்தவோ தடுத்து நிறுத்தவோ யாரும் முயற்சி கூட செய்யவில்லை என்றேன். ஐயோ பாவம் துருவன் என்று ஸ்ரீவத்சன் மிகவும் சோகமாக கூறினான். பொறுமையாக இருந்து கேட்டுக்கொண்டு வந்தால்தான் துருவனுக்கு எவ்வளவு பெருமை கிடைத்தது என்று உனக்கு தெரியும் என்றேன் நான். வழியில் நாரதர் மகதி என்ற தனது வீணையை மீட்டிக்கொண்டு நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டு வந்தார். துருவனை சந்தித்தார். நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட நாரதர் துருவனிடம், தவம் என்பது மிகவும் கஷ்டம், நீயோ ஐந்து வயதே கொண்ட குழந்தை, உபவாசம் இருக்க வேண்டும், இடைவிடாமல் பகவானை தியானம் செய்ய வேண்டும், உன்னால் இயலாது, நீ நாட்டிற்கே திரும்பிச் சென்றுவிடு என்கின்றார். துருவன் என்ற பெயருக்கே உறுதி என்ற பொருள். அவனும் அதற்கேற்ப திரும்பிச் செல்ல மறுத்து விடுகிறான். அவனது திடமனத்தை கண்டு நாரதர் அவனுக்கு பன்னிரண்டு எழுத்துக்களை கொண்ட வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் செய்தார். திருமாலை எவ்வாறு தியானிக்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுக்கிறார். திருமுடியில் தொடங்கி திருவடி வரையில் தலையில் தங்கமயமான கிரீடம், தாமரை கண்கள், நீண்ட செவிகள், அழகிய கன்னங்கள், புன்னகை பூத்த முகம், அழகிய திருமேனி, இளமை ரமணீயம், தாமரை போன்ற திருக்கைகள், திருவடிகள், அஞ்சேல் என்று சொல்லும் திரு அதரங்கள், கருணை கடலான பெருமாள் ஸ்ரீவத்சாங்கம் வனமாலையை அணிந்து கொண்டு சங்கு சக்கரம் கதை பத்மம் சதுர்புஜத்தில் ஏந்தி கொண்டு குந்தளம், தோள்வலை, கைவலை, கழுத்தில் கௌஸ்துபம், இடுப்பில் பீதாம்பரம், தங்க ஒட்டியானம், காலில் தங்கச் சிலம்பு, திருவடியில் நகங்கள் ஒளி வீசுகின்றது. மிகுந்த பேரழகுடன் தோன்றும் அந்த ஜோதியை ஆசையுடன் தியானிக்க வேண்டும் என்று நாரதர் உப உபதேசிக்கிறார். துருவனும் யமுனை நதிக்கரையில் மதுவனம் என்ற இடத்தை அடைந்து தன் தாயின் பேச்சை கேட்டு தன்மானத்தோடு நாரதரின் உபதேசத்தையும் பெற்று தவம் செய்ய ஆரம்பிக்கின்றான். இதற்கு நடுவே உத்தானபாதர் தனது மகனை காணாமல் அவனை எண்ணி கலங்கி இருந்தார். என்ன இருந்தாலும் தந்தை இல்லையா, பாசம் இல்லாமல் போய்விடுமா என்றேன். ஸ்ரீவத்ச மிகவும் கோபத்துடன், நீங்கள் போங்கள் பாட்டி, காட்டுக்கு அனுப்பிவிட்டு அப்புறம் எதற்கு கவலைப்பட வேண்டும் என்று நிஷ்டூரமாக சொன்னான். கோபப்படாதே கண்ணு, பொறுமையாக கேள் என்றேன். நாரதனும் உத்தான பாதரை சமாதானப்படுத்தி, உன் வம்சத்திற்கே துருவனால் மிகவும் பெருமை கிடைக்கப் போகிறது என்று கூறிவிட்டு சென்று விட்டார். காட்டில் துருவன் திடமான மனத்தோடு நாரதர் சொல்லியபடி தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றான். முதல் மாதத்தில் மூன்று நாளைக்கு ஒரு முறை உணவாக விளாம்பழம், இலந்தை பழத்தை எடுத்துக்கொள்கின்றான். இரண்டாம் மாதத்தில் உணவாக ஆறு நாளைக்கு ஒரு முறை இலை தழைகளை உண்கின்றான். மூன்றாம் மாதம் உணவாக ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் மட்டும் அருந்துகின்றான். நான்காம் மாதம் உணவாக பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரு முறை காற்று மட்டுமே உட்கொள்கின்றான். ஐந்தாம் மாதம் ஒற்றை காலில் நின்று கொண்டு எதுவுமே உண்ணாமல் மிகவும் கடுமையாக தவம் செய்கின்றான். அவனது தவத்தினால் வெப்பம் அதிகமாகி திசைகள் எல்லாம் நடுங்க ஆரம்பிக்கின்றன. அந்த வெப்பம் தேவர்களை சுட்டு எரிக்கின்றது. தேவர்கள் சென்று பகவானிடம் துருவனின் தவத்தை நிறுத்துமாறு வேண்டுகின்றார்கள். கருணை கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் துருவன் எதிரில் தோன்றினார். தனது மனத்தில் பகவானை நிறுத்தி தியானம் செய்து கொண்டிருந்த துருவனுக்கு பகவானே நேரில் வந்தும் தனது தவத்தை நிறுத்தவில்லை. கருட வாகனத்தில் தோன்றிய திருமால் அவனது மனத்தில் தோன்றிய தன்னை மறைத்தார். கண் திறந்து பார்த்த துருவனுக்கு எங்கும் பரவியுள்ள விபு தன் எதிரில் கருட வாகனத்தில் நான்கு திருபுஜங்களுடன் தனது உள்ளத்தில் உறைந்த மாலை நேரில் கண்டு சந்தோஷம் பொங்கி வழிய துதி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். சிறுவன்தானே, எப்படி ஸ்தோத்திரம் செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை.
திருமால் தனது கையில் உள்ள சங்கினால் அவனது கன்னத்தை தடவினார். அவனும் யோந்த பிரவிஷ்ய என்று ஆரம்பித்து நன்கு ஸ்தோத்திரம் செய்கின்றான். திருமால் மகிழ்ந்து என்ன வர வேண்டும் கேள் என்கின்றார். நித்தியமாய் நிலை பெற்று வாழ வேண்டும் என்று குழந்தை துருவன் கேட்க, பெருமாளும் சப்தரிஷி மண்டலத்தில் துருவ நட்சத்திரமாக இருப்பா என்று அவனை ஆசீர்வதிக்கின்றார். மற்ற நட்சத்திரங்கள் ஒரே இடத்தில் இருக்காது. ஆனால் துருவ நட்சத்திரமோ இடம் பெயராமல் ஒரே இடத்தில் இருக்கும். அவ்வளவு பெருமையை துருவனுக்கு கொடுத்தார் பார் ஸ்ரீவத்சா என்றேன். அவன் பொறுமையாய் அவமானத்தை சகித்து கொண்டு உறுதியாய் திடபக்தியுடன் முழு நம்பிக்கையுடன் பெருமாளை பிரார்த்தனை செய்தான். அதற்கு உண்டான பலனையும் அடைந்தான் பார் என்றேன். இப்போதும் வழி தவறும் கப்பல்களுக்கு துருவ நட்சத்திரம் வழிகாட்டுகிறது என்றேன். ஸ்ரீவத்சன் கைதட்டி வெரி குட் துருவா என்றான். துருவன் இருபத்தி ஆறாயிரம் ஆண்டுகள் மன்னனாக இருந்து சிறப்பாக ஆட்சி செய்தான். அவனது சிறிய தாயாரும் தனது தவற்றை உணர்ந்து திருந்தினாள் என்றேன். துருவனின் கதையில் இருந்து கஷ்டங்கள் வரும்போது முன்னை விட நாம் திறமையாக செயல்களை செய்யத்தான் இந்த சோதனை என்று மனம் தளராமல் இருக்க வேண்டும் என்று தெரிகிறது இல்லையா பாட்டி என்றாள் வசுதா. ஆமாம், ஐந்து வயது சிறுவனுக்கு ஒரு துன்பம் என்றவுடன் ஸ்ரீமன் நாராயணன் ஓடி வந்தார் இல்லையா? நம்மையும் கைவிட மாட்டார் என்று நாமும் உண்மையான பக்தியுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லி கதையை முடித்தேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதி இவ சிரோபங்க பஞ்சானன பர ஸ்ரீமான் வேங்கடநாதாரியः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.